ஹே டேரிங் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். அண்ட் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்க, ரொம்ப வித்தியாசமா இருக்க போது பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, என்னடா அவன் ரெட் புல் ஸ்டிங் வச்சு வித்த காட்டுறான்னு சொல்லிட்டு. எஸ், அஃப்கோர்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேரிசன் வீடியோவா இருக்க போது. அண்ட் இது என் கூட யாருக்கானு பார்த்தீங்கன்னா the great Nesamani எங்க அம்மா இருக்காங்க. So for the second time video கூட சேர்ந்து பண்றாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு vlog பண்ணியிருந்தோம். ஸோ அதில் வந்து நாங்கள் ஒன்றும் பண்ணியிருந்தோம். இப்போ செகண்ட் டைம் ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஒரு வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சேன். சரி, இது அவங்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் யோசிச்சேன். ஸோ அதனால் போயிட்டு ரெட் புல் வாங்கிட்டேன், அப்புறம் ஸ்டிங்கும் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப ஃபேமஸான இருக்குது, இந்த ரெண்டுமே ஃபேமஸான ட்ரிங்க் தான். அண்ட் இது நம்ம குடிச்சிருப்போம், யங்ஸ்டர்ஸ் ஆப்வியஸாக குடிச்சிருப்போம். பட் நம்மளோட அம்மா அப்பா இந்த மாதிரி ஒரு பெரியவங்க இந்த மாதிரி வந்து அவங்க குடிச்சிருப்பாங்கன்னு தெரியல, அண்ட் மோஸ்ட்டாக குடிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க குடிச்சா அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், அண்ட் அவங்க எப்படி வந்து இது பண்ணுறாங்க, அவங்க காலத்தில் எப்படி என்னெல்லாம் குடிச்சிருப்பாங்க, நம்ம இப்போ இந்த மாதிரி இந்த பழக்க வழக்கம் மாறி இருக்கு, அதெல்லாமே ஒரு இன்ட்ராக்ஷன் மாதிரி இருக்க போது. அண்ட் we gonna like taste பண்ண போகிறோம் ரெண்டுத்தையும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்சது அவங்களோட ரியாக்ஷன், அவங்களோட அந்த ப்ரிஃபரன்சஸ் வந்து அப்படியே ஷேர் பண்ணுவாங்க. அண்ட் நானும் அப்படி பண்ணேன். And for the first time நாங்கள் இது ரெண்டுத்தையும் வந்து செக் பண்ண டேஸ்ட் பண்ண போகிறோம். எனக்குமே தான், நான் இது குடிச்சதில்லை, அதுவுமே குடிச்சதில்லை, எங்கள் அம்மாவும் குடிச்சதில்லை. ஸோ ரெண்டு பேருக்குமே இது புதுசாக தான் இருக்க போது. ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே இது குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்க போது பார்க்க போகிறோம். அண்ட் யா, ஹாய் சொல்லிக்கோமா ஃபஸ்ட்டு.
ஹாய்.
ஸோ ஃபர்ஸ்ட் நாங்கள் என்ன ஆரம்பிக்க போறோம்னா ரெட் புல் இருக்குது. ஸோ ரெட் புல் கொஞ்சம் கூலிங்காக இருக்கிறதுனால வந்து will go first with Sting. So Sting நம்ம மோஸ்ட்டாக பார்த்துருப்போம், பார்த்துருக்கேன் அந்த மாதிரி.
பார்த்துருக்கேன் அட்வர்டைஸ்மெண்ட்டில், க கடைங்களில் பார்த்துருக்கேன், ஷாப்பில், சூப்பர் மார்க்கெட்டில்
இது ஃப்ரீயாக ஃப்ரீயாக பேசிட்டு வந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறேன்.
சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்துருக்கேன்.
இது நான் வந்து இந்த காலேஜ் போகும்போது தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து வாங்கி குடிப்பாங்க. நான் என்ன குடிப்பேன்னா லெமன் ஜூஸ் இருக்கும், பத்து ரூபா தான் வாங்கி குடிச்சிருவேன். அண்ட் இதை ஃபஸ்ட் ரேட் எவ்வளோ தெரியாமல் இருந்துச்சு. அப்புறம் அவங்க வாங்கி குடிக்கும் போது தெரிஞ்சது இது இருபது ரூபா தான் சொல்லிட்டு. சரி அப்புறம் ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலாம் சொல்லிட்டு அப்படியே முடிஞ்சு போச்சு. காலேஜும் முடிச்சாச்சு, கிராஜுவேட் ஆயாச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ தான் இந்த வீடியோக்காக இதை வந்து ட்ரை பண்ண போகிறேன். அண்ட் ரெட் புல் கொஞ்சம் கூலிங்காக இருக்கிறதுனால will first go with Sting. And இதை பார்க்கவே சிவப்பு கலராக இருக்கலாமா, இது என்ன இருக்கும்னு நினைக்கிறேன். இது நார்மலாக லெமன் ஜூஸ்லாம் பார்த்தோம்னா ஒயிட் கலரில் இருக்கும் கரெக்டா. இதை வந்து இது என்ன புதுசாக சிவப்பு கலராக இருக்குன்னு யோசிச்சிருக்கேன் எப்பயாச்சும்? இது என்ன இருக்கும்னு நினைக்கிறேன்? இதுல
புளிப்பு தன்மை இருக்கும்,
புளிப்பா இருக்கும், வேற என்ன என்ன இருக்கும்?
புளிப்பாக இருக்கும், கலந்துருக்கும், எதனா ஸ்ட்ராபெரி மாதிரி எல்லாம் கலந்துருக்கலாம் ஃப்ளேவர்.
இல்லை ஸ்ட்ராபெரி மாதிரி கலந்துக்கலாம். ஏன்னா அது ஏன் அப்படி வந்து ஸ்ட்ராபெரி மாதிரி கலந்துக்க சொல்றாங்கன்னா, இதை நான் ஓப்பன் பண்ணிட்டேன், அந்த கேஸ் சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிட்டேன், அந்த ஸ்மெல் அவங்களுக்கு போயிருக்கும், அதனால கரெக்டாக வந்து ஸ்ட்ராபெரின்னு சொல்றாங்க கரெக்டா. சரி ஓகே, நம்ம இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது பண்ண போறோம். நீ இந்த மாதிரி குடிச்சிருக்க முன்னாடி? குடிச்சதுலாம் கிடையாது.
நான் இதுவரை குடிச்சதில்ல அந்த மாதிரிலாம்.
நம்ம இங்கே லெமன் ஜூஸ் விட்டா ஃப்ரூட் மிக்சர், ஃப்ரூட் மிக்சர் விட்டா பாதாம், இது மூணு தான், அவ்வளோதான். அவங்க ஃபர்ஸ்ட் டைம் குடிக்க போறாங்க. எனக்குமே நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி எங்கள் ரெண்டு பேருக்குமே இது ஃபர்ஸ்ட் டைம் தான். நல்லாருக்கும் நம்புறோம். கொஞ்சமா போதுமா? ஒரு லைட்டாக அவங்க இது பண்ண ஓகே தானே, டேஸ்ட்டுக்கு ஓகே தான். லைட்டாக நம்ம குடிக்கிறதுக்கு வரல, நம்ம இது பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். அது இது சொல்றதுக்கு லைட்டாக போதும், ஓகேவா? சேஸ் சேஸ். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து குடிக்க போகிறோம்.
எப்படி இருக்கு?
ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், புளிப்பு தன்மை இருக்கு, நல்லாவே தெரியுது. சுகர் அதிகமாக இருக்கு.
அணைச்ச சுகர் தான். இது எப்படி இருக்குன்னா, டானிக் அந்த இரும்புலாம் டானிக் தருவாங்க தெரியுமா, அந்த டானிக் மாதிரியே தான் அட்லஸ்ல அதே டேஸ்ட் தான். அதுல என்னன்னா வந்து கொஞ்சம் கசக்காம இருக்கும், ஏன்னா ஒரு மாதிரி இருக்கும், மருந்து மாதிரி இருக்கும். இந்த டானிக் அதே மாதிரி தான் இருக்கு, லைட்டா ஸ்மெல் அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா சர்க்கரை அதிகமா சேர்த்துருக்கிறதுனால இது பேரு ஸ்டிங்குன்னு வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம டேஸ்ட்டுமே வந்து ஸ்ட்ராபெரி மாதிரி இருக்குன்னா, அந்த ஸ்ட்ராபெரியை வந்து ஜெல்லி தெரியுமா, அந்த ரெண்டு ரூபா ஜெல்லி இருக்கும், ஸ்ட்ராபெரி ஜெல்லி. அதை வந்து நல்லா வந்து நல்லா மேஷ் மேஷ் பண்ணி அதை வந்து ஒரு ஜூஸ் மாதிரி லிக்விட் ஆக்குனா எப்படி இருக்கும், அது குடிச்சா அதே மாதிரி சேம் இது இருக்கு. அது கூட எக்ஸ்ட்ரா சுகர்லாம் போட்டால் எப்படி இருக்குமோ ஸ்டிங் அப்படிதான் இருக்கு. இல்லை இது வெயில் குடிச்சா எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட்
நீ இப்போ ஒரு ஒரு மணி வெயில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அது குடிப்பாங்க. நான் காலேஜ் விட்டு வரும்போது என்ன பண்ணுவேன்னா வந்து நான் நார்மலாக லெமன் ஜூஸ் குடிப்பேன், இல்லை ஃப்ரூட் மிக்சர் குடிப்பேன். டுவெண்ட்டி டென்னில் முடிஞ்சிடும். அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஜூஸ் குடிப்பாங்க, இல்லை வேற ஏதாச்சும் குடிப்பாங்க. நான் பார்த்துருக்கேன், எவ்வளோ கொஞ்சம் தெரியல வாங்கி குடிக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு யோசிப்பேன் அப்போலாம். அப்புறமா என் ஃப்ரெண்ட் ஒரு வாட்டி இந்த குடிக்கிறா டேஸ்ட் பண்ணி போறான்னு சொன்னா, நான் அப்போ கூட குடிக்கல. அப்புறம் அவனே சொன்னான், இருபது ரூபா தான்டா இது, நீ ஃப்ரூட் மிக்ஸ் தானே குடிச்சிருக்க, இது குடிச்சு போற ஒரு நாள் சொன்னா. நான் சரி ஒரு நாள் குடிச்சு பார்க்கலாமே சொல்லிட்டு என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் அப்படியே மறந்தாச்சு. கிராஜுவேட் ஆகி முடிச்சாச்சு. இப்போ இந்த வீடியோக்காக குடிச்சு பார்த்தேன், அவ்வளோதான். நிறைய பேர் எங்கள் காலேஜில் இது வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நாங்கள் வந்து குடிப்பாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் குடிப்பாங்க. அண்ட் அவங்க சொன்னது என்னன்னா வந்து சொன்னதில்லை, அவங்க அதை குடிச்சதுக்காக இந்த ரியாக்ஷனே அவங்க பேசும். குடிச்சு முடிச்சோடனே வந்து ஆஹா அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் இருக்கு. ஏன்னா அது ஃபுல்லாக சுகராக இருக்கிறதுனால, சோடா இருக்குல்ல, அந்த சோடா ப்ளஸ் அந்த ஒரு சுகரி கண்டென்ட் மாதிரி இருக்கிறதுனால அது வந்து வெயிலுக்கு ஒரு மணி டைம் இல்லை உச்சி வெயில் அந்த மாதிரி குடிச்சா வேற லெவலில் இருக்கும் தானே.
கரெக்ட்.
நீ இப்போ இந்த இப்போ இது வந்து இது இதால ஏதாச்சும் வந்து என்ன சொல்றது, நான் வந்து எப்படி இது குடிச்சதுக்கு அப்புறமா இது குடிச்சதுக்கு அப்புறமா வந்து இப்போ வெயில்ல குடிச்சா ஒரு மாதிரி இது எதமா ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும் சொன்னேன். இப்போ இந்த ப்ரெசன்ட்லாம் உனக்கு குடிச்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு?
இப்போ குடிச்சது கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தான் இருந்துச்சு.
ஆனா சுகர் அதிகமா இருக்கு, சுகர் அதிகமா இருக்கு.
சுகர் அதிகமாக இருக்கு.
ஃபைவ்க்கு எவ்வளோ ரேட்டிங் தர? ஃபைவ்க்கு எவ்வளோ தர? ஒன்னா டூவா த்ரீயா ஃபோரா இல்லை ஃபைவ்க்கு ஃபைவா எவ்வளோ தர?
த்ரீ தரேன், ஃபைவ்க்கு த்ரீ.
த்ரீ தரேன். நான் டூ பாயிண்ட் ஃபைவ் தரேன். ஏன் அப்படின்னா இது வந்து எனக்கு பிடிக்காத அந்த டானிக் வந்து என்ன சொல்றது ரிசம்பிளன்ஸ் பண்ணதுனால அதுக்கு give two point five. And சுகருக்கு சுகர் அதிகமாக இருக்கிறதுனாலையும் அது ஒரு ரீசன் தான் டூ பாயிண்ட் ஃபைவ். அண்ட் இப்போ அடுத்தது நம்ம ரெட் புல்ல வந்து ரெட் புல் தான் நம்ம ரெட் புல் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அண்ட் பார்க்கலாமா? இது ஏதாச்சும் ஐடியா இருக்கா, இது எப்படி இருக்கும்? இந்த டின் நிறைய பார்த்துருப்போம். இல்லை நான் ரேட்டு கூட பிக்காம அப்படியே வச்சுக்கோங்க பார்த்தீங்களா. ஏன்னா அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ட்ரிங்கை வந்து ஒரு எனர்ஜி ட்ரிங்கை வந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிறதுனால அதுக்கு அந்த இது கூட பிக்கல.
இந்த ரேட்டு கூட வந்து பிக்காமல் இருக்கேன். ஏன்னா நான் குடிக்கிறது எல்லாமே எந்த ஸ்டிங்ல கிடையாது. நார்மலாக வந்து பாதாம் ஜூஸு இல்லைனா வந்து ஏதாச்சும் வந்து ஃப்ரூட் மிக்ஸ் அந்த மாதிரி தான். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நூற்றி ஐம்பது, எங்கள் அம்மா நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபான்னு கேட்குற கேட்டாங்க. ஸோ அதான் அந்த ரேட்டு கூட அப்படியே பிக்காமல் வச்சுக்கிறேன். ஸோ இப்போ இந்த நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா இந்த ரெட் புல்ல இருந்து இது என்ன பண்ணுவாங்கன்னா, டின் டின்னா இந்த டின் இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு நாலு டின் ஒரு சேக் மாதிரி இருக்கும், ஒரு கேஸ் மாதிரி.
ம்
அதை வாங்கிட்டு போயிட்டு ஒரு வாரத்துல குடிப்பாங்க தெரியுமா சில பேர். நான் பார்த்தேன், யூடியூப்ல பார்த்தேன். சரி, அப்படி என்ன இருக்கு, கோ அண்ட் ட்ரை. நம்ம ஸ்டிங்கி குடிச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து அடுத்தது நம்ம ரெட் புல் போக போகிறோம். இப்போ ரெட் புல் கொஞ்சம் கூலிங் இறங்கிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம ட்ரை பண்ணலாம். அண்ட் லைட்டாக ஊற்றுற, நிறைய ஊற்றுடா லைட்டாக. ஏன் நிறைய ஊற்றினாலும் கா காட்டுறது நல்லா இருக்கும்னு லைட்டாக குடிச்சிரு, அவ்வளோதான்.
லிட்டில் லிட்டில்
கொஞ்சம் கொஞ்சம் நல்லா அப்படி ஊற்றிட்டு நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். குடிக்கிறது நீ லைட்டாக குடிச்சுக்கோ, சிப் பண்ணிக்கோ, அவ்வளோதான். குடிக்க போகிறோம். இது எப்படி தெரியல, கலரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதோட அப்பியரன்ஸை பற்றி நான் வந்து குடிச்சு முடிச்சுட்டு சொல்கிறேன். இப்போ குடிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், நான் நாங்கள் குடிக்க மாட்டோம். எங்கள் அம்மா இப்பயே மூஞ்சி சுளிக்கிறாங்க. இது சொல்லிட்டு அப்புறமா அவ்வளோதான். ம் வீடியோ ஆன்ல இருக்கிறதால இது வந்து இப்போ என்ன பண்ணோம், கன்சியூம் பண்ணி தான் ஆகணும். குடிக்கலாமா? சேஸ் சேஸ்.
சரி.
ம் என்னத்த சேஸோ என்னாச்சு.
சரியான புளிப்பு இருக்குது இதில்.
இதில் வந்து இது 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 வந்து புளிப்பு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. சோடா வந்து அந்த ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு அது சொல்ல தெரியல சரியா, அந்த டேர்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண தெரியல.
சோடாவுடைய கேஸ்ட்ரிக் அதிகமாக இருக்கு.
அந்த டேர்ம் என்னன்னா கெஃபைன். எஸ் அஃப்கோர்ஸ் இது எனர்ஜி ட்ரிங்க்ல வந்து எனர்ஜி ட்ரிங்க்ல வந்து காஃபி டீ இருக்குல்ல, நம்ம குடிக்கிறோம்ல, அந்த கெஃபைன் வந்து அதிகமாக இருக்கும். கெஃபைன் அப்படின்னா வந்து பிளட் ப்ரெஷர் லைக் அந்த மாதிரி வந்து என்ன சொல்றது, ரைஸ் பண்ண வைக்கும், இன்க்ரீஸ் பண்ண வைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி கண்டென்ட் நம்ம அதிகமாக குடிக்கும் போது இப்படி இருக்கிறவன் இப்படி ஆயிடுவான். அப்படி that doesn't mean like சுறுசுறுப்பாயிடுவான் அப்படி கிடையாது, ஒரு ஜர்க்கு தரும். ஆனால் இந்த மாதிரி இதை வந்து நம்ம வந்து கஃபைன் அதிகமாக இருக்கிறதுனால இதுலேயே போட்டிருப்பாங்க. அதில் வந்து கஃபைனேட்டட் பெவரேஜ் சர்வ்டு சில்டு, அதாவது கஃபைனேட்டடான ஒரு ட்ரிங்க்கு சில்லாக சர்வ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது அப்படி இருக்கிறதுனால இதை வந்து அதிகமாக கஃபைன் இருக்கும். நார்மலாக ஒரு காஃபியோட டீ கம்பேர் பண்ணும்போது ரெட் புல்ல அதிகமாக கஃபைன் இருக்கிறதுனால இது எப்படி தெரியும்னா, நான் ஃபர்ஸ்ட் டைம் குடிச்சு குடிக்கிறதா இருந்தால் கூட சில ஆர்டிக்கல்லாம் பார்த்தேன். அதில் பார்க்கும்போது தான் இது வந்து கஃபைன் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ வந்து இப்போ நம்ம இதை குடிச்சு முடிச்சிட்டோம். நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், பத்து இல்லை பன்னெண்டு நிமிஷம் கழிச்சு இதை குடிச்சு குடிச்சவங்க இது நம்ம பிளட்ல போய் கலந்துக்கு என்ன ஆகும்னா, நம்மளோட பிளட் பிளட் ப்ரெஷர் இருக்குல்ல, பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் அந்த சுகர் லெவல் பார்த்தீங்கன்னா லைட்டாக இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் வந்து லைட்டாக ஒரு மாதிரி ஆகும்னு சொல்லுவாங்க.
ம்
அது ஆகுற லைட்டாக இப்போயே அது ஆகுற மாதிரி தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த கெஃபைன் அதிகமாக இருக்கிறனால தான் அந்த மாதிரி ஆகுது. அண்ட் இது ரெண்டுத்துக்கும் ஏதாச்சும் வந்து ஒன்றா ஒற்றுமை காண முடியுது, ஏதாச்சும் சிமிலாரிட்டி இது ரெண்டுத்துக்கும் ஏதாச்சும் ரெட் புல்லுக்கும் ஸ்டிங்குக்கும்?
இதில் சுகர் அதிகமாக கலந்துருக்கு, லைட்டாக புளிப்புத்தன்மை இருந்தது, ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் இருந்தது.
ஆமாம், இது வந்து இது சொல்லு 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 ரத்தன வாய் சொல்லு.
இதில் புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்குது, புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்குது. ஆனால் சுகர்லாம் கம்மியாக தான் தெரியுது.
ஆமாம், சுகர் இல்லாத மாதிரி இருக்கு. இதனால வந்து ஒரு என்னமோ ஆல்கோஹால் வந்து இது பண்ணாம அது வந்து குடிச்சதா கிடையாது. ஆனா இது வந்து பார்க்கறதுக்கு வந்து எப்படி இருக்கு நான் இப்போ சொல்றேன். பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா அந்த யூரின் வந்து இது தெரியுமா, யூரின் வந்து நான் அது வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். பட் அந்த யூரின் வந்து அந்த பேக் இருக்கு தெரியுமா, யூரின் பேக்,
ஓ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
அது உள்ள அது அவங்க தானே இருக்குது. அது இதுக்கப்புறம் குடிக்க மாட்டேன், அதான் தைரியமா சொல்றேன். நான் ஃபர்ஸ்ட் பார்க்கும் போது நிஜமா அதே மாதிரி தான் இருந்தது தானே, அச்சஸ் அதே மாதிரி தான் இருக்கு.
கரெக்ட்.
அப்புறம் இது கூட என்னன்னா இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் அந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ வந்து ஏதாச்சும் வெயிலில் இருக்கும் போது நம்ம வந்து அந்த பத்து ரூபா ஜூஸ் அந்த மாதிரி குடிக்கும் போது இதை வாங்கி குடிச்சிடலாம்.
ம்
அந்த சூப்பராக இருக்கும், சுகர் கண்டென்ட்டு ஸ்ட்ராபெரி வந்து சூப்பராக குடிச்சிடலாம். ஆனால் இதை வாங்கி நீ குடிச்சுன்னா எப்படி இருக்கும் உனக்கு? ஒரு மாதிரி இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல.
நிறையவே டிஃப்ரெண்ட்டாக தெரியுது.
இதான் தான் இதை வந்து இதுதான் ஆக்சுவலாக வந்து ஒரிஜினலான எனர்ஜி ட்ரிங்க் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இது ட்ரிங்க் மாதிரியே இல்லை, இது வந்து என்னமோ வந்து சும்மா இருக்கணும் உசுப்பேத்தி விடுற மாதிரி ஒரு ட்ரிங்க் இது. இதை வந்து நம்ம குடிக்கும் போது நான் பார்த்துருக்கோம், ஒரு வாட்டி இப்போ நான் குடிச்சு முடிச்சிட்டேன் ஒரு மாதிரி வந்து இதாகும். ஆனால் இப்போ நான் திரும்பி அடுத்த வாட்டி இதை குடிக்கும் போது திரும்பி திரும்பி குடிக்க தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பிளட் ப்ரெஷர், அந்த அளவுக்கு அந்த ஒரு ரைஸ் இன் அவர் பிளட், அந்த இது இல்லை சுகர் வந்து லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது அதுக்கேற்ற மாதிரி மேட்ச் பண்ண முடியாது சில அப்போ. அப்போ இது குடிச்சா மேட்ச் பண்ணாகும், அது குடிச்சா ஒரு மாதிரி லைட்டாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் வந்து வர மாதிரி இருக்கும் நான் பார்த்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரியான ட்ரிங்கை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இன்க்ரீஸ் பண்ணும், அதே நம்ம வந்து அடிக்ட் ஆகிடுவோம். அண்ட் இது வந்து இது இது இப்போ இதுக்கு எவ்வளோ ரேட்டிங் தானே? ஃபைவ்க்கு அஞ்சுக்கு எவ்வளோ தர இதுக்கு? நான் எனக்கு தெரிஞ்ச தப்பா டூ பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துறேன்னு நினைக்கிறேன். ரெண்டு தாவது கொடுத்துருக்கணும். எவ்வளோ தர இதுக்கு?
இதுக்கு வந்து
நான் கம்பெனியை வாங்க அந்த கம்பெனியை வாங்க சொன்னேன் நான். அஞ்சுக்கே எவ்வளோ தர தானே கேட்குறேன்.
அஞ்சுக்கு three five
Three point five.
three five
அதுக்கு எவ்வளோ சொன்ன? த்ரீ சொன்னியா?
three
ஆனால் இது ஏன் three point five? Comment bad, rating ஹையா?
yes.
ஏன் ரேட்டிங்?
ஏன்னா அந்த சுகர் லெவல்லாம் இல்லாமல் இருக்குது.
ஆ அது சுகர் லெவலு கிடையாது, அது ஷார்ட் டேர்ம்ல கிடையாது. ஆனால் லாங் டேர்ம்ல இவன் வச்சு செய்வான். இப்போ குடிக்கும் போது அவன் என்ன சொல்றான்னா சுகர் கிடையாதான், கரெக்டா?
கரெக்ட்.
ஆனா வந்து இது குடிச்சுனே இருக்கும் போது என்ன ஆகும்னா அது வேலையை காட்டும் போது நேசமணிக்கு வந்து தெரிய வரும் அப்புறம் என்ன நடக்கும். ஆமா சரி, இப்போ இது இப்போ நான் எவ்வளோ தரேன்? நான் இதுக்கு வந்து ஸ்டிங்குக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தேன். இப்போ ரெட் புல்லுக்கு நான் கொடுக்க போறது என்னன்னா, இப்போ இதை விட நான் இதை வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாலும் இது நல்லா இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஆனால் நான் ஆல்ரெடி இது டூ பாயிண்ட் ஃபைவ் தான் கொடுத்துருக்கேன். ஸோ அப்படி இருக்கும் போது இதுக்கு நான் டூ தான் தர போகிறேன். ஏன்னா இதை விட ஸ்டிங்கு வேற லெவலில் சூப்பராக இருக்கு when compare to this thing. ஆனால் அதே சேம் டைம் நம்ம வந்து இது ரெண்டுத்துக்கும் பதிலாக வெயில் அடிக்கும் போது லெமன் ஜூஸ் குடிச்சு போடுறது தானே.
லெமன் ஜூஸ் தான்
ஆனால் அதில் கூட என்னன்னா வந்து லெமன் அந்த இது மாதிரி இருக்குது, அந்த சீட் மாதிரிலாம் போடுறாங்க. ஆனால் அதுலேயுமே எக்ஸ்ட்ரா அந்த இதெல்லாம் ஆட் பண்ணுறாங்க தானே.
கரெக்ட்.
சில அந்த ஒரு ஸ்நாக் ரிங் சொல்லி அந்த ஸ்நாக் ரிங் மாதிரிலாம் ஆட் பண்ணுவாங்க.
எசன்ஸ் ஆ
அண்ட் அவ்வளோதான். இது ரெண்டுத்தையும் ஆமாம் இது ரெண்டுத்தையும் டே இது வந்து நம்ம ஏதாச்சும் சஜஸ்ட் பண்ண விரும்புறியா, சொல்ல விரும்புறியா இது ரெண்டுத்தை பற்றி?
சேக்கரிங் சேக்கரிங்
ஏன்னா நிறைய பேர் வந்து ரெட் புல் குடிக்கிறாங்களோ இல்லையோ, என்ன மாதிரி பசங்க இல்லை ஏகப்பட்ட பேர் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எல்லாமே முக்கால்வாசி பேர் காலேஜ் விட்டு வந்தோம் இல்லை காலேஜ் போகும்போதோ இல்லை வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது இதை தான் அதிகமாக கன்சியூம் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாச்சும் நீ சொல்ல விரும்புகிற இந்த இந்த ஸ்டிங் குடிக்கிறவங்களுக்கு?
இது வந்து ஓரளவுக்கு கம்மியாக குடித்தா நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது.
ம்
நல்லது, உடம்புக்கு நல்லது அவங்களுக்கு.
டாக்டர் சொல்கிறாங்க கேட்டுக்கோங்க. ஓகே, வேற ஏதாச்சும்?
சுகர் லெவல் அதிகமாக இருக்குது, எல்லாமே இதில் அதிகமாக தான் தெரியுது. ஆனாலும் கூட அளவாக குடித்தா ரொம்ப நல்லது.
அளவா குடிச்சா ஆமா,
ரேராக வீக்லி ஒன்ஸு அந்த மாதிரி குடித்தா நல்லாயிருக்கும்.
ஆனா அது வந்து தினைக்கும் குடிச்சாதான் அதுக்கு மதிப்பு. அதனால தினைக்கும் குடிப்பான் நிறைய பேர். ஸோ அப்புறம் ரெட் புல்லுக்கு என்ன சொல்றேன்? ரெட் புல் குடிக்கலாமா?
ரெட் ப்ளூ குடிக்கிறது நல்லது இல்லைன்னு தான் எனக்கு தோணுது.
நீ அப்புறம் ஏன் இது த்ரீ த்ரீ இது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஏன் கொடுத்தா போற நீ இதுக்கு ரெட் புல்லுக்கு போயிட்டு?
ஆனால் சுகர் லெவல் இல்லாமல் இருக்கேன்றதுனால அப்படி கொடுத்தேன். ஆனால் நான் அதை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்.
ஆ அப்போ எவ்வளோ தள்ளிப்போ?
இப்போ இதுக்கு வந்து நான் டூ ஃபைவ் தான் கொடுக்க போகிறேன்.
டூ ஃபைவ் பரவாயில்ல. ஆ டூ ஃபைவ். ஏன்னா இப்போ டூ ஃபைவ் ஃபஸ்ட்டு த்ரீ, இப்போ வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சொன்னேன் ஃபஸ்ட்டு த்ரீ பாயிண்ட் ஃபைவ்.
ஆமாம்,
இப்போ வந்து ஏன் டூ பாயிண்ட் ஃபைவ் சொல்கிறான்னா குடிச்சு கொஞ்ச நேரம் ஆகுறதுனால உள்ளே போய் வேலை கட்ட ஆரம்பிக்கும், அதான் வாபஸ் ஆகிட்டு இப்போ வந்து கொடுக்குறாங்க. அண்ட் இப்போ இது ரெண்டுத்தையும் நான் என்ன உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன்னா, ரெண்டையும் குடிக்காதீங்க. ஆமாம், நான் இது ரெண்டுத்தையும் ஃபஸ்ட் டைம் குடிக்கிறதுனால நான் வந்து நான் சொல்லலை. இதை வந்து நார்மலாகவே குடிக்காதீங்க அப்படின்னா இதை விட பெஸ்ட்டான ட்ரிங்க் வந்து இதை விட கம்மி விலையில நிறைய இருக்குது. அண்ட் ரொம்பவே வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும் தானே. கூலாக நான் பார்த்தா இருபது ரூபாய்க்கு இருக்குது, பதினஞ்சு ரூபாய்க்குலாம் இருக்குது. ஒரு சின்ன கிளாஸ்னா பத்து ரூபா அந்த மாதிரி இருக்குது. ஒரு சொம்பையை வந்து இருபது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபா தான் இருக்குது. இது இளநீர் வாங்கி குடிச்சிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஏகப்பட்ட ஆல்டர்னேட்டிவ் கிடையாது, ஏகப்பட்ட அத்தியாவசியான விஷயங்கள் குடிக்கிறதுக்கு இருக்கு. இதோட ஆல்டர்னேட்டிவ் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அதுதான் மெயின் கோர்ஸே, அதுதான் நெசசரி. நம்ம அது குடிக்க பிடிக்காத வரும்போது தான் இந்த மாதிரி ஜங்க்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவாக மாறுது. ஸோ இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வந்து அந்த மாதிரி ஹெல்த்தி குடிச்சோன்னா நம்மளோட ஹெல்த் வந்து சீராக இருக்கும். ஆனால் இது இப்படி குடிக்கணும் இருந்துச்சுன்னா இல்லாமல் எப்பயாச்சும் குடிக்கலாம் தானே, எப்பயாச்சும் வீக்லி நீ சொன்ன மாதிரி வீக்லி குடிக்கலாம்ல.
வீக்லி இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸு.
இது கூட ஆமாம், இது கூட ஓகே தான். ஆனால் இந்த மாதிரி ஏகப்பட்ட வந்து சோடா கலந்து இருக்கிறது, லைக் சோடா இந்த சென்ஸ் லைக் அந்த திறந்தோடனே புஷ்ஷும் வருதுல்ல அந்த மாதிரி இருக்கு.
கேஸ்
அது என்ன சொல்லுவாங்களா ஹரி?
கேஸ் தான்.
அது சாஃப்ட் ட்ரிங்க்னு சொல்லலாமா? சாஃப்ட் ட்ரிங்க் மாதிரி இருக்கும். சாஃப்ட் ட்ரிங்க் தானே அது அப்படிலாம் வரும். சாஃப்ட் ட்ரிங்க்னா அந்த கோலா அந்த மாதிரி சொல்லுவாங்க.
Coca Cola, Bowndo, Sprite.
Coca Cola.
So ஆமாம், அந்த மாதிரி இருக்கும்போது அதுவுமே அதை பற்றி எனக்கு தெரியல. ஆனால் எல்லாமே எல்லா ஜூஸுமே வந்து தண்ணியில் போட்டு தண்ணியில் சர்க்கரை போட்டு கலந்து லைட்டாக சோடா ஆட் பண்ணி தான் தராங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது முழுக்க முழுக்க இது. நான் ஏன் முக்கியமாக இந்த வீடியோ எங்கள் அம்மா கூட மேக் பண்ணேன்னா, நமக்கு நல்லாவே தெரியும் இது வந்து சூப்பராக இருக்கும் குடிக்க, அண்ட் வந்து நல்லாயிருக்கும், வேடிக்கை இதமாக இருக்கும், ஃபேன்சியாக இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம வந்து நம்ம பெரியவங்க வந்து குடிச்சு பார்க்கும்போது வந்து அவங்க காலத்தில் இல்லை வந்து அவங்க வந்து அந்த கூழு அதெல்லாம் குடிச்சிருப்பாங்க, லைக் நம்மளுக்கு முன்னாடி குடிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கவங்க வந்து இந்த மாதிரி விஷயத்தையும் கன்சியூம் பண்ணும்போது அவங்க அவங்கள ஊறி இருக்கும் அந்த மாதிரி குடிச்சு குடிச்சு கஞ்சி சாப்பிட்டு அதெல்லாமே. நம்மளாம் அப்படி கிடையாது. நம்ம வந்து தின்னா பீஸா, குடிச்சா ரெட் புல், இல்லைன்னா மான்ஸ்டர், இல்லைன்னா ஸ்டார் பக்ஸ் தான் சாப்பிட்டு இருக்கும்போது நமக்கு தெரியாது. இப்போ இவங்க மாதிரி ஆள்லாம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரிவ்யூ பண்ணி இந்த மாதிரி ரியாக்ஷன் பார்க்கும்போது தான் I get to know about the real impact of these things, about the ப்ரெசென்ட்ல எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தானே.
எஸ்,
இது குடிக்கும் போதே வந்து இதெல்லாம் வந்து செட் ஆகாது வந்து அவங்க தெரிஞ்சிருச்சு. அவங்களுடைய எக்ஸ்பிரஷனே பார்த்துட்டேன். கரெக்டு தானே?
கரெக்ட்.
செட் ஆகல. அண்ட் எனக்குமே வந்து இது செட் ஆகல. இது குடிச்சதுக்கு அப்புறமா குடிக்கும் போது ஒரு மாதிரி சூடா மாதிரி இருந்தது. இப்போ இந்த நெஞ்சு சைடு பார்த்தா ஏதோ வந்து இதாகிற மாதிரி லைட்டாக தெரியுது.
நெஞ்சு எரிச்சல் ஒரு மாதிரி ஆகும்.
அது இதுக்கு முன்னாடி நான் பிரியாணி வேற சாப்பிட்டேன் முன்னாடி. இப்போ இது மேலே குடிச்சதுனால மேலே குடிச்சதுனால ஒரு மாதிரி லைட்டாக ஆகுதுல்ல. ஆமாம், சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ப்ரைட் குடிப்பாங்க பிரியாணி சாப்பிட்டு. ஸ்ப்ரைட்டோட குடிச்சிக்கலாம், ஓகே வச்சுக்கலாம் வச்சுக்கோங்களேன். ஆனால் தயவு செய்து இந்த ரெட் புல் மாதிரிலாம் குடிச்சிடாதீங்க. குடிச்சிங்கன்னா போன பிரியாணி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முழுங்குனீங்களோ அவ்வளோ ஃபாஸ்ட் வெளியே வந்துடும், அவ்வளோதான். இந்த
கரெக்ட். ஆமாம்,
ஆமாம். ஸோ இதனால நான் அதான் நான் சஜஸ்ட் பண்ணுறது என்னன்னா வந்து ரெண்டுமே குடிக்காதீங்க, அவாய்ட் பண்ணுறங்க. அதில் சுகர் அதிகமாக இருக்குது, இதில் கஃபைன் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால வந்து both are well versed in adding caffeine, but then இதில் அதிகமாக இருக்கிறதுனால இது ரெண்டுமே வந்து சரிப்பட்டு வராது, நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு செட் ஆகாதனால நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். நான் இது குடிச்சது கிடையாது, அதிகமாக வந்து லெமன் ஜூஸ் குடிச்சிருக்கேன். இப்போ ரீசெண்டாக லெமன் ஜூஸ்லேயும் வந்து ஆடிங் அந்த பண்ணுறதுனால இப்போ அதிகமாக அவாய்ட் பண்ண போகிறேன். கூழ் நான் மோஸ்ட்டாக அவ்வளோ குடிக்கிறதுக்கு இல்லை, இதுக்கப்புறம் குடிக்க ஆரம்பிப்பேன். இது குடிச்சிட்டு அப்புறம் தெரிஞ்சிருச்சு, அதனால வந்து இந்த மாதிரி கூழில் வந்து குடிச்சு ட்ரை பண்ண போகிறேன். அண்டு நான் வீட்டில் செய்யும் போது குடிப்பேன். இப்போ எதுவும் செய்யறதுனால இப்போ இது பண்ணல. இப்போ என்ன பண்ணால் நீ கூழ்
கூழ் செஞ்சாலும் எங்கள் சன்னு குடிக்க மாட்டார்.
கூழ் செஞ்சு குடிப்பேன். ஆனால் வந்து எப்பயாச்சும் குடிப்பேன், ராரா இருக்கும் போது குடிப்பேன். எப்போனா அந்த வெயில் அடிக்கும் போது கூழோட அந்த வெங்காயம் எல்லாம் சாப்பிட்டா பிடிக்கும். சும்மா இருக்கும் போது சில அப்ப எனக்கு பிடிக்காது. நானே
நீ ஏதோ சொல்லுகிற, நானும் சரி சரி சரின்னு சொல்கிறேன்.
அப்படிதான் அப்படிதான். ஏன் அப்படின்னா அது வந்து அதான் சொல்றேன்ல, நம்மளுக்கு வந்து பழகிருச்சு. இப்போ திடீர்னு நீ கூழ் தான் குடிக்கணும், கஞ்சி தான் குடிக்கணும்னு சொன்னா கொஞ்சம் அடாப்ட் ஆக டைம் எடுக்கும். ஆனால் எனக்கு அப்போதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, நான் இப்போ லைட்டாக குடிச்சிப்பேன் அவ்வளோவா. இது கம்பேர் பண்ணும்போது அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறேன். இப்போ தெரியுது நான் அதை தான் குடிக்கணும், இதை அவாய்ட் பண்ணணும்னு. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. அண்ட் எங்கள் அம்மா சொல்கிறதும் வந்து எப்படி இருக்குன்னா அவாய்ட் பண்ணுற மாதிரி தான் சொன்னாங்க, கரெக்டாக?
பாய்.
நானும் அவாய்ட் பண்ணுற மாதிரி தான் சொல்கிறேன். And two K kids and she's like eight ninety ninety kids and ninety kids வரும், கரெக்ட் தானே? நைன்டி, ஆமாம், ninety kids, two K kids, ninety kids ரெண்டு பேரும் என்ன சொல்கிறேன்னா இது ரெண்டுத்தையுமே குடிக்காதீங்கன்னு சொல்கிறோம். அண்ட் இதை சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறோம்.
குடிக்காதீங்க.
அண்ட் இதுக்கப்புறமும் நாங்கள் பழைய வீடியோ பண்ண போகிறோம். அண்ட் அம்மா கூட வந்து வேறு ஏதாச்சும் வீடியோ இருந்தால் நான் வந்து ட்ரை பண்ணுறேன். அண்ட் அவங்களுக்கு செட் ஆகிற மாதிரி அதுக்கப்புறம் இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் பண்ணுவோம். அண்ட் அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான டிஃப்ரெண்டான சூப்பரான வேற லெவலான வித்தியாசமான கண்டென்ட் ப்ளஸ் பிளாக் ப்ளஸ் டிஃப்ரெண்டான அந்த ஒரு விஷயத்த வந்து கண்டென்ட்டாக காமிக்கிறேன். அதை பார்க்கறதுக்கு தயாராக இருங்க. Until unless, bye bye.
Bye bye.